SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இளைஞர் யுவதிகளை கடத்தும் மர்ம கும்பல் வெளியான அதிர்ச்சி தகவல். நீதிமன்றத்தில் முன்னிலையான டக்ளஸ் தேவானந்தா பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. பரிதாபமாக உயிரிழந்த பாடசாலை மாணவி, பெற்றோர்களே அவதானம். ஊடக சுதந்திரத்துக்கு அரசால் அச்சுறுத்தல், ஐக்கிய தேசிய கட்சி குற்றச்சாட்டு. மீண்டும் வெடிக்கும் தாய்லாந்து கம்போடியா எல்லை பிரச்சினை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கொழும்புக்கு வேலை தேடி வந்த இளைஞர் ஒருவர் கும்பல் ஒன்றினால் கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தியலத்தலாவ கொஸ்லாத் பகுதியைச் சேர்ந்த 18 வயது இளைஞர் ஒருவர் கொழும்பில் கடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக 4 சந்தேக நபர்களை கோகாகம போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த 22ஆம் தேதி இரவு தனியார் நிறுவன நேர்காணலுக்காக கொழும்பு வந்தடைந்த குறித்த இளைஞரும் அதிவேக நெடுஞ்சாலை வழியாக மாகும்புற போக்குவரத்து நிலையத்தை வந்தடைந்தார். அருகிலிருந்த நுகையகுடையில் உள்ள தனது நண்பரின் வீட்டுக்கு செல்வதாக முச்சக்கர வண்டியொன்றில் ஏறியுள்ளார். பயணத்தின் போது சாரதியின் நண்பர்கள் என கூறிக்கொண்ட மூவர் அடுத்தடுத்த முச்சக்கர வண்டியிலும் ஏறியுள்ளார்கள். சிறிது நேரம் சென்றதும் அந்த 4 பேரும் இணைந்து இளைஞரை கடத்த முயன்றுள்ளார்கள். முச்சக்கர வண்டி போலீஸ் வீதி தடையொன்றை கடந்து சென்ற போதும் சுராகரித்துக் கொண்ட இளைஞர் சத்தமிட்டு உதவி கோரியுள்ளார். அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக செயற்பட்டு இளைஞரை மீட்டார்கள். எனினும் அந்த நேரத்தில் கடத்தக்காரர்கள் தப்பி ஓடியுள்ளார்கள். இதனையடுத்து கோகாகம தலைமையக போலீஸ் குழுவினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள். தேடுதல் நடவடிக்கைகளுக்கு பிறகு 24 மணத்தியாலத்துக்குள் 4 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் 46 தொடக்கம் 50 வயதுக்குட்பட்ட மாலாபே மற்றும் கிருணப்பல பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபர்கள் நால்வரும் போதைப்பொருள் பாவனைக்கு கடுமையாக அடிமையானவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் நீண்ட காலமாக பணத்திற்காக மக்களை கடத்தும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்ததாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் கோகாகம நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கோகாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்துவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் 72 மணித்தியால தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்று கம்பஹா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தனது தனிப்பட்ட துப்பாக்கியை திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் பாதாள உலக குழு உறுப்பினரிடம் கையளித்த சம்பவம் தொடர்பாக அவர் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். கடந்த 2019ஆம் ஆண்டு வெளிவேரியால் உள்ள ஒரு கார்வெண்டுக்கு அருகில் காட்டுப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இராணுவத்தால் அவருக்கு சட்டபூர்வமாக வழங்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது.
இதனடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு நேற்று அழைக்கப்பட்டிருந்தார். வெலிவேரியாவில் மீட்கப்பட்ட துப்பாக்கி தனக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்பதை விசாரணையின் போது டக்ளஸ் தேவானந்தா ஏற்றுக்கொண்டிருந்தார். இந்நிலையில் அவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். மேலும் இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் குற்றப்புலனாய்வு துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் ஊடக சுதந்திரத்துக்கு அனுர அரசால் அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியிடம் அளிக்காது என அந்த கட்சியின் தவிசாளரும் முன்னாள் அமைச்சருமான வஜித அபேவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். சில ஊடகங்கள் உரிமத்தை ரத்து செய்வதற்கு அனுர அரசு முயற்சிக்கிறது என்று குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்நிலையிலேயே ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் மேற்படி கருத்தை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊடகங்களுக்கு சுதந்திரம் அளிக்கும் வகையில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சிதான் தேவையான சட்டங்கள் கொண்டுவரப்பட்டன. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கூட ரணில் விக்ரமசிங்காவே கொண்டு வந்தார். மக்கள் அரசியல் பிரமுகர்கள் தவறிழைப்பது இயல்பு. ஆனால் அதனை ஊடகங்கள் சுட்டிக்காட்டும் போதும் திருத்திக் கொள்ள முற்பட வேண்டும். மாறாக ஊடகங்களை ஒடுக்குவதற்கு முற்படக்கூடாது. எனவே ஊடகங்களை அச்சுறுத்துவதாவது பாரதூரமான விடயமாகும். இதற்கு ஐக்கிய தேசிய கட்சியிடம் அளிக்காது என்று குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகளுக்கு இடையான நீண்ட காலமாக நிலவி வரும் எல்லை பிரச்சினை மீண்டும் போராக வெடித்துள்ளது. மோதலை முடிவுக்கு கொண்டுவர இரு நாட்டு அதிகாரிகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள நிலையில் நேற்று கம்போடியா எல்லைப் பகுதியில் தாய்லாந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. தாய்லாந்து விமானப்படை தனது F-16 போர் விமானங்கள் மூலம் சுமார் 40 குண்டுகளை வீசியதாக கம்போடியா தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இருப்பினும் பொதுமக்கள் வெளியேறிய பிறகு தீவிரவாதிகளின் நிலைகளை மட்டுமே தாங்கள் தாக்கியதாக தாய்லாந்து விளக்கம் கொடுத்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் மீண்டும் தொடங்கிய இந்த மோதலில் இதுவரை 41 பேர் உயிரிழந்ததுடன் சுமார் 10 லட்சம் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளார்கள். கடந்த ஜூலை மாதம் எட்டப்பட்ட தற்காலிக போர் நிறுத்தம் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து தற்போது 5 மைல் நீளமுள்ள எல்லை பரப்பு முழுவதும் போர் பரவியுள்ளது. குறிப்பாக சர்ச்சைக்குரிய பகுதியில் இருந்த விஷ்ணு சிலையை தாய்லாந்து அகற்றியமை இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளில் பெரும் விரிசலையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது எல்லையில் நிலவும் பதட்டத்தை தணிக்க அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் செய்து வருகின்றன. எல்லையில் அமைதி நிலவிய இரு நாடுகளும் சில நிபந்தனைகளுக்கு உடன்பட்டால் மாத்திரமே போரை நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்த முடியும் என தாய்லாந்து பிரதமர் அனுதீன் சன்வி குராகுல் தெரிவித்துள்ளார். நாளை இரு நாட்டு பாதுகாப்பு அமைச்சர்களும் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க உள்ள நிலையில் இந்த போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இளைஞர் யுவதிகளை கடத்தும் மர்ம கும்பல் வெளியான அதிர்ச்சி தகவல். நீதிமன்றத்தில் முன்னிலையான டக்ளஸ் தேவானந்தா பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. பரிதாபமாக உயிரிழந்த பாடசாலை மாணவி, பெற்றோர்களே அவதானம். ஊடக சுதந்திரத்துக்கு அரசால் அச்சுறுத்தல், ஐக்கிய தேசிய கட்சி குற்றச்சாட்டு. மீண்டும் வெடிக்கும் தாய்லாந்து கம்போடியா எல்லை பிரச்சினை.